First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலே நிலவி வரும் இந்த சூடு, இது போராக மாறுமா? போர்னா எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ இஸ்ரேலுக்கும் பாலஸ்டைனை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி நடக்குமா? இல்லை உக்ரைனும் வந்து ரஷ்யாவும் வருஷக்கணக்காக சண்டை போட்டுட்ருக்காங்க, இல்லை இரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக தொடர்ச்சியாக, அது போர் இல்லை இராணுவ நடவடிக்கை சொல்லி இப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை இந்த மாதிரி நடக்குமா? இல்லை இந்த கார்கில் வார் மாதிரி இங்கேருந்து குண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, அவங்க அங்கேருந்து பதிலுக்கு போட்டே இருப்பாங்க, மாத கணக்காக குண்டை போட்டுட்டு அது எங்கே போய் விழுகுதுன்னு தெரியாது, அங்கேருந்து எங்கே விழுகுதுன்னு தெரியாது. ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் அந்த இதில் தோத்துருச்சு. தோத்ததுக்கப்புறம் இந்தியா வந்து கார்கில் போரில் வெற்றி அப்படின்னாங்க. ஸோ இப்படி நடக்க போகுதா? இல்லை எந்த மாதிரியான போர்? இல்லைன்னா அணு ஆயுதத்தை வீச போகிறாங்களா இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே? இல்லை பாகிஸ்தான் பதிலுக்கு அணு ஆயுதம் வீசுவானா? அது வந்து நம்ம ஊருக்குள்ளே விழுந்துருமா? இல்லை வந்து பால இதில் மாதிரி இஸ்ரேல் மாதிரி அயன் டோம் மாதிரியான செட்டப் நம்ம இந்தியாவில் இருக்கா? வரக்கூடிய ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய, அதாவது கிட்டத்தட்ட பேலஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் இருக்குது. அது எல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா பாகிஸ்தான்கிட்ட இருக்குது. ஸோ அது வந்து நம்ம ஊருக்குள்ளே விழுந்துருமா? இல்லை நம்ம போடுற மிசைல்ஸு நேராக போய் நம்ம கு குறிப்பிட்டு தாக்கக்கூடிய இலக்கை தாக்குமா? அப்படின்ற பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். போர் அப்படின்னு உடனே பயங்கரமாக நடக்க போது, அடிச்சு நொறுக்கி பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத் காலி, கராச்சி காலி அப்படின்ற மாதிரி நடக்க போதா அப்படின்றதெல்லாம் அதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது, எல்லாரோடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த போர் துவங்குமா என்ன, அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படின்றதுக்கு சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, அதிரடியாக மோடி வந்து பாதியில் ஒரு நாளுக்கு முன்னதாகவே சவுதி அரேபியா பயணத்தை கட் பண்ணிட்டு வந்தார். வந்தவர் அவருடைய அலுவலகத்திற்கு சென்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவலாக இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கராக இருந்தாலும் சரி, அழைத்து பேசலை. அதற்கு முன்னாடியே ஏர்போர்ட் லான்லேயே அங்கே உள்ள கெஸ்ட் ரூமில் உட்காந்து இம்மீடியட்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. அப்போ என்ன நடக்கும், அடுத்து ஒன் ஹவரில் யார் என்ன ஆக போகிறாங்களோ, எந்த நாட்டு மேலே குண்டு விழுக போதோ, எப்படி நம்ம அடிக்க போகிறோமோ, பாகிஸ்தான் அதோட நிர்மூலமாக போதோ, காலியாக போதோன்ற ரேஞ்சில் இந்த கூட்டம் நடந்தது. அது எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நேற்று. ஏன்னா ஜி வந்து ஆஃபீஸ்க்கு வர அதுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணி ஆகணும்னு சொல்லி இறங்கினோடனே ஏர்போர்ட்லேயே ஒரு கூட்டத்தை போட்டாங்க. சரி, அப்போ ஏதாவது நடக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா கூட்டங்கள் தான் நடக்குது. அதுக்கப்புறம் ஏன்னா உடனே ஒரு நாட்டோட தாக்குதல் நடத்திட முடியாது அப்படின்றதும் இருக்குது. அது ராஜதந்திர ரீதியில் ஒரு நாடு இன்னொரு நாடோட எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இருக்காங்க, அவங்க பேசுவாங்கன்னா கூட நம்ம சமீபத்தில் விஷயத்தை பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனுக்கு இஸ்ரேலுக்கு நடந்த சண்டையில் பாலஸ்தீனை சேர்ந்த ஹமாஸ் வந்து உள்ளே புகுந்து ப இஸ்ரேல் நகரங்களில் தாக்குதல் நடத்தி நூற்றுக்கும் மேற்பட்டவரை கடத்தி கொண்டு வந்த ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் என்ன நடக்குதுன்னே தெரில. பல குண்டுகள் வந்து போய் உள்ளே விழுந்துச்சு. அயன்டோம் வேலை செய்யலை. ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை ஒரே நேரத்தில் ஹமாஸ் ஏவுனதோட விளைவு என்னாச்சுன்னா, அயன்டோம் வேலை செய்யாமல் உள்ளே போய் ராக்கெட்டுகள் விழுந்து பலரும் இறந்து போனார்கள். எல்லாம் நம்ம இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் நான் பார்க்குறோம். அதற்கு பதிலடி கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா கரெக்டாக ஒம்பது மணி நேரம் தான் ஆச்சு. எட்டு ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக அலற விட்டாங்க இஸ்ரேல் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதற்கு எதிர்த்து ஹமாஸும் பயங்கரமாக போராடி வருது, இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். ஸோ அப்போ பதில் நடவடிக்கை என்பது நான் வந்து அந்த தாக்குதல் போல் தாக்குதல் நடத்தணும்னோ, மனித கொலைகளை ஏற்படுத்தணும்னோ, இல்லை உடனடியாக பாகிஸ்தான் அழிக்கணும்னோ, பாகிஸ்தானில் பல பேரை கொன்று குவிக்கணும்னு நம்ம சொல்லவே வரல. ஒரு ஆக்ஷனுக்கு என்ன ரியாக்ஷன் எவ்வளோ நேரத்தில் வந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி ஏதாவது வந்தாருன்னா இன்றைக்கி நாலாவது நாள் ஆகிப்போச்சு, சரிங்களா? ஆனால் நாலாவது நாளாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பல எச்சரிக்கையில் மிரட்டல்கள் கொடுத்துருக்காங்க. என்ன மிரட்டல்னா, எக்ஸ் தளத்தை முடக்கியிருக்காங்க. உடனே பாகிஸ்தானில் எல்லாம் சோத்துக்கு வெளியெல்லாம் போயிடுவான்ல, எக்ஸ் தளத்தை முடக்கிட்டா என்ன ஆவான், எப்படி சாப்பிடுவான் அப்படின்ற மாதிரியான இதை நம்ம பார்க்கலாம். ஸோ சரி, ரைட்டு, இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை அப்படின்னு பா சரி விட்டுருங்க, ரைட், அதை விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நதிநீர், அதாவது இந்தியாவில் உருவாகக்கூடிய ஆறு நதிகள், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்பயும் பஞ்சாபில் ஓடக்கூடிய சட்லஜ் நதியாக இருக்கட்டும், ரவியாக இருக்கட்டும், ரவின்னு ஒரு நதி இருக்குது, அதாக இருக்கட்டும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாஸ்னு ஒரு நதி இருக்குது, அதாக இருக்கட்டும். அதே மாதிரி மேல் பகுதியிலேருந்து வரக்கூடிய, ஏன்னா பாகிஸ்தானில் கொண்டு போய் ஆற்றோடு சிந்து நதியோடு கலக்கக்கூடிய இந்தஸ் நதியாக இருக்கட்டும், ஜீலம் நதியாக இருக்கும் இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம செனாப் நதியாக இருக்கட்டும். ஸோ இப்படி இந்த செனாப், இண்டஸ், ஜீலம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே ஜம்மு காஷ்மீர் மேலே இருந்து அந்த இதுலேருந்து வரும். இதுலன்னா நம்ம இமயமலையிலேருந்து வந்து அப்படி கொஞ்சம் தூரம் நம்ம நாட்டில் ஓடி அப்படி போய் பாகிஸ்தானில் கலக்கும். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய ரவியாக இருந்தாலும் சரி, சட்லஜாக இருந்தாலும் சட்லஜ்ன்ற அந்த நதியில் வந்து கிளை நதியாக வந்து கலந்துரும். நான் அந்த மேப் போடுறேன் பாருங்கள். மேலே ஒரு மூணு நதியில் ரெண்டு நதி முன்னாடியே இந்தியாவுக்குள்ளேயே கலந்துரும், அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் போய் கலந்துரும் ஒரு நதியோட. அதே மாதிரி கீழே இருக்க சட்லஜ் ரவியெல்லாம், ரவி நதியெல்லாம் பார்த்திங்கன்னா சட்லஜோட கலந்து அது பாகிஸ்தானில் போகும்போது பாகிஸ்தானில் உள்ள சிந்தோட கலந்து இங்கே கராச்சி கிட்ட வரைக்கும் போகும். அவ்வளோ தூரத்துக்கு பாகிஸ்தான் முழுவதற்கும் ஓடி கடந்து அது கடலில் கலக்கும். அவ்வளோ பெரிய நதி அது. ஒவ்வொன்றும் சாதாரண சின்ன சின்ன நதிகள் கிடையாது. இது ஃபுல்லாகவே எங்கேருந்து கிட்டத்தட்ட ஐந்து நதிகள் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவிலேருந்து தான் கிளம்புற மாதிரி இருக்குது. இன்னொரு நதியும் இந்திய பாகிஸ்தான் எல்லையிலேருந்து தான் கிளம்புது. ஸோ இப்படி இருக்கு போ இருக்கக்கூடிய பக்கத்து கட்டத்தில் வந்து நதி நீர் தொடர்பாக பல தாவாக்கள் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நேரு அப்போதைய அங்கே உள்ள ஃபீல்டு மார்ஷல் என்று அழைக்கக்கூடிய அயூபோட ஒரு ஒரு டைப் போடுறாரு. அதாவது ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த அதன் அடிப்படையில் தான் இவ்வளோ நாள் இருக்குது. அதை இவர்கள் அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறோம், போ உனக்கு தண்ணி தர முடியாது அப்படிங்கிறாங்க. இது நல்ல ராஜதந்திர மூவ் தான். ஏன்னா போகிற மனிதர்களை கொல்வதை விட்டு விட்டு குண்டுகளை போட்டு பணத்தை நஷ்டம் ஏற்படுத்தி நம்மளும் அடி வாங்கி அவனை அவனை போட்டு அடித்து இப்படி வந்து ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான சூழல். இப்போ பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்தினாலும் அவனுக்கு எளிமையான பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்டரில் இருக்கிறது குஜராத், மகாராஷ்டிரா, Punjab, Jammu and Kashmir. So இப்போ இந்த முறை வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் தாக்குதல் நடத்தாமல் அவன் வந்து ப பஞ்சாப்லேயும் குஜராத்லேயும் தாக்குதல் நடத்துனான்னா உயிர் சேதம் பலமாக இருக்கும், நமக்கும் இருக்கும். அதே நேரத்தில் பாகிஸ்தானை உண்டு இல்லை நம்ம பண்ணிடுவோம். ஏன்னா ஏற்கனவே இந்திரா காந்தி இருந்தபோது ஜெயித்திருக்கிறோம், நம்ம பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டி இருக்கிறோம், அதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முன்பும் ஜெயித்திருக்கிறோம். ஸோ இப்போ வந்து இந்த இப்போ இது வந்து போரா மாறுச்சுன்னா என்ன நிலைமைக்கு போகும் அப்படின்றதுல ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இது இப்படி இருக்குது. ஸோ போரா மாறுமா, இது எந்த மாதிரியான போரா மாறும் அப்படின்ற கேள்விக்குறி இருக்குது. ஸோ இது போராக மாறப்போகிறது. அதாவது போரா மாறுதோ இல்லையோ பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்த போகிறாங்க அப்படின்றத நாங்களும் நாங்களும் தாக்குதல் நடத்த போகிறோம் தாக்குதல் நடத்த போகிறோம்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு முன்னால். சரிங்களா? அப்படி ஒரு மிரட்டலை இந்தியா கொடுத்துருக்கு. அதாவது ஜியோட டிஸ்கஷன் ஜிக்கு அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் போய் ஜனாதிபதியை சந்திக்கிறாங்க. ஜனாதிபதியை சந்தித்து ஜனாதிபதிகிட்ட சொல்கிறாங்க அப்படின்னாலே இந்தியாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி முப்படைகளுக்கும் தளபதி த தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி. அதாவது கப்பல் படை, காலாட்படை, விமானப்படை, இந்த மூணு முப்படைகளுக்கும் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி. யாராக இருக்காங்களோ அவங்க தான் இது பண்ணுவாங்க. பிரதமருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஜனாதிபதி உத்தரவிட்டால் மட்டும்தான் தாக்குதலை தொடங்க முடியும். எனவே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவர்கள் ஒரு முடிவு செய்து அதை கொண்டு போய் ஜனாதிபதி கொடுத்து என்ன அடுத்து என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் தாக்குதலில் நடத்த தயாராகி வருகிறார்கள்னு இது ஆணித்தரமாக தெரியுது. அதற்கட்டமாக இன்னொரு உறுதியாக என்ன, இப்போ பாகிஸ்தான் மீது ஏதோ தாக்குதல் நடத்த போகிறார்கள், அது பார்டரில் நடத்துகிறாங்களோ கராச்சி மேலே குண்டை போடுறாங்களோ இல்லை என்ன நடக்க போதோ தெரியல. ஆனால் அது இதையும் எப்படி நீங்கள் க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு நேற்று இரவு நடந்திருக்கு, நேற்று மாலை நடந்தது கிட்டத்தட்ட. அது குறித்து ஏன்னா அது வந்து சீக்ரெட், அது தேசிய பாதுகாப்பு தொடர்பான விஷயம்னால யாரும் அதை குறித்து உள்ளே என்ன பேசினாங்க என்ன சொன்னாங்கன்றதை பற்றி எதையுமே வெளியே சொல்லலை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ அதுக்கு வந்து ஓவைசியும் கூப்பிட்டுருந்தாங்க. எவ்வளோ நம்பக தன்மையான ஆளாக இருந்தால் ஓவைசியை கூப்பிட்டுருப்பாங்க பாருங்கள். ஓவைசி காங்கிரஸில் வந்து மல்லிகார்ஜுன கார்கே கலந்துக்கிட்டார், ராகுல் கலந்துக்கிட்டார், அதே மாதிரி திமுகலேருந்து கலந்துக்கிட்டாங்க, எல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். கலந்து கொண்டு அவர்கள்ட்ட இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி, ஏன்னா எதிர்கட்சிகள்கிட்டையும் சொல்லணும், நாளைக்கு வேறு பிரச்சனையை கிளப்பிடக்கூடாதுன்றக்காக சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த ரெண்டு சம்பவம், அதாவது அனைத்து கட்சி கூட்டம் ஒரு சம்பவம், இன்னொன்று வந்து ஜனாதிபதிகிட்ட போய் அமித்ஷாவும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பேசினது, உள்துறை அமைச்சரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பேசினது, இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இவர்கள் தாக்குதல் நடத்துவதற்கு அனுமதி பெறுவதற்கோ இல்லை தாக்குதல் நடத்துவதற்கு குறித்து குறித்து விவாதிப்பதற்கோ அங்கு சென்றிருக்கிறார்கள்ன்றது கன்ஃபார்ம் ஆகுது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மாறி மாறி, ஏன்னா மாறி மாறி தடைகள் விதிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. நம்ம வந்து நேற்று நைட்டு ஒரு லைவ் பண்ணோம், உங்களுக்கு தெரியும். அந்த கூட்டம் முடிந்தோடனே வெளியுறவுத்துறை செயலாளர் கொடுத்த பேட்டியை தொடர்ந்து நம்ம ஒரு லைவ் பண்ணோம், இம்மீடியட்டாக பண்ணோம். என்னென்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேறிடணும், வாகா எல்லை அடைக்கப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் கொடு இப்போ பாகிஸ்தானிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விசாக்கள் முழுவதுமே காலியாகுது இப்படின்னு பா இது பண்ணிட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு அடித்து விட்டாங்க. இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாகிஸ்தான் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்கக்கூடாதுன்ட்டான். ஏன்னா நீங்கள் வந்து அரபு நாடுகளுக்கு போனாலும் சரி, இந்த ஈரானுக்கு போனாலும் சரி, ஈராக்கு போனாலும் சரி, இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போகிறதுக்கு எல்லாமே இந்த பாகிஸ்தான் வான் எல்லை மேலே தான். வேறு வேறு வழிகள்லாம் இருந்தால் கூட பாகிஸ்தான் வான் எல்லைன்றது தான் ஒரு ஷார்ட்கட்டாக இருக்கும். விமானங்களை பொறுத்தளவுக்கு மேக்சிமம் வந்து கடலுக்கு நடுவில் வேறு வழி இல்லைன்னா தான் பறப்பாங்க. இல்லைன்னா நிலப்பகுதிக்கு மேலே பறப்பது வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு வகையில் ஒரு சேஃப்டியாக சொல்லுவாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து விமானங்கள் எல்லாம் கடல் வழியாக போய் அர அரபு நாடுகள் வழியாக போகணும், இல்லை ஆப்கான் போய் ஆப்கான்லேருந்து சுற்றி போகிற மாதிரியான ஒரு சூழல் தற்போது நிலவி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான தடையை அவங்க விதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏவுகணை சோதனையை கராச்சியில் நடத்தியிருக்காங்க. என்னமோ பில்டப் கொடுத்து நான் நீங்கள் தொட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன் பாரு அப்படின்னு. ஏன்னா அவர்கள்ட்டையும் பேலஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது, அணு ஆயுதங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தால் கூட உடனே தூக்கி யாரும் அணு ஆயுதத்தை போட்டுருப்பாங்க? ரஷ்யா மேலே, ரஷ்யாட்ட அணு ஆயுதம் இருக்குது, உடனே தூக்கி யுக்ரைன் மேலே போட்டுருவாங்களா? போட மாட்டாங்க. சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி சண்டை நடக்க போதா இல்லை அந்த மாதிரி சண்டை நடக்க போதா அப்படின்றத நீங்கள் ஒரு ரெண்டு நாளில் பார்க்கலாம். இல்லை சண்டையே நடக்காமல் பார்டரில் ஏதாவது போய் குண்டை போட்டு வர போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்கன்றது அது வந்து இது இராணுவ ரகசியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது இராணுவ ரகசியம். என்ன நடக்க போகுதுன்னு ரெண்டு நாளில் பார்க்கலாம். இருந்த போதிலும் இது ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் சண்டையெல்லாம் மாறாது. இது வந்து ஒரு எப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு பில்டப்பாக போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படிதான் இதை பார்க்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனவே பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒரு பெரிய போராக வந்து இராணுவத்தை அனுப்பி, காலாட்படையை அனுப்பி, கப்பல் படையை அனுப்பி, விமானப்படையை அனுப்பி அடித்து பிடிச்சி பாகிஸ்தானை கைப்பற்றி நம்ம அடிமையாக்கிடுவோம் அப்படின்லாம் நடக்குமான்னு தெரியல. ஆனால் இந்தியா கட்டாயம் தாக்குதல் நடத்த போகுது அப்படின்ற ஒரு சமிக்கைகள் வந்திருக்கு. எனவே வந்து நம்ம தேசத்தை பொறுத்த அளவுக்கு பாகிஸ்தான் வந்து நம்ம கம்பேர் பண்ணால் ரொம்ப டுபாக்கூராக இருக்குது, ரொம்ப கீழ் மட்டத்தில் தான் இருக்குது. அது ஒன்றும் பெரிய பவர்ஃபுல்லான நாடெலாம் கிடையாது. சுதந்திரம் வாங்கிய புதுதில் கொஞ்ச காலம் அறுபது எழுபது எண்பதுகள் தொண்ணூறுகள் வரைக்கும் கூட பாகிஸ்தான் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ பாகிஸ்தான் ஒன்றும் இல்லாமல் பொருளாதாரத்தில் வீழ்ந்து, வளர்ச்சியில் வீழ்ந்து, டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்டில் ஜீரோ போய், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டில் ஜீரோவில் போய் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா அடித்தாலும் கேட்க ஆள் இல்லாத அனாதை இப்போன்ற மாதிரி தான் இப்போதைக்கு அவர்களுடைய நிலை இருக்குது. காரணம் அமெரிக்கா அவர்களை கைவிட்டு விட்டது. ஏன்னா ஏற்கனவே ரஷ்யாவும் டச்சில் இல்லை, சைனா மட்டும் கொஞ்சம் டச்சில் இருக்குது பாகிஸ்தானோட அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த விவகாரத்துக்கெல்லாம் சைனா உள்ளுக்குள்ளே வந்து சப்போர்ட் பண்ணிடணும்னா நம்ம சொல்ல முடியாது. எனவே நிச்சயமாக நம்ம ரெண்டு தட்டு தட்டுவோம் அப்படின்றது ரெண்டு மூணு நாளில் ரெண்டு நாளில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.